நம்ம எப்போது சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சேமியாக்கு என்ன தேவையான பொருட்கள்னால், இந்த ராகி சேமியா பாக்கெட் வந்து கடைகளில் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதாவது இந்த சேமியா வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. நார்மல் சேமியா விட இது வந்து கண்டிப்பாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சம்மர் ஹாலிடேஸுங்கிறதுனால டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த ராகி சேமியா செய்ய என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு ஸ்டாப் கிளாக் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு சாங் கேட்டாலும் சரி, மூணு நிமிஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணால் இது முங்குற மாதிரி தண்ணியில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மூணே மூணு நிமிஷம் தான். நீங்கள் ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. இந்த தண்ணியை வந்து நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், ரொம்ப நிறைய தண்ணி இல்லை. இப்போ இதுலேயே நீங்கள் வந்து உப்பு போட்டுடலாம். அந்த ராகியில் வந்து அங்கங்கே சேமியாவில் உப்பு போட்டிங்கன்னா அங்கங்கே வந்து சில இடத்துல உப்பு இருக்கும், சில இடத்துல இருக்காது. அதனால் நான் தேவையான அளவு உப்பை போட்டு நாங்கள் பாருங்கள் இந்த மாதிரி கலக்கி தண்ணியில் வந்து கலக்கிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ராகியை வந்து இதில் கொட்டுறோம். இதில் கொட்டி முடித்தோடனே நீங்கள் ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணிக்கலாம். மூணே நிமிஷம் தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக குழஞ்சிடும், சரியாக வராது. இந்த முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நான் இப்போ வந்து வச்சுட்டேன், இதிலே உப்பை கலந்துட்டேன். இப்போ வந்து கரெக்டாக மூணு நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் வடிகட்டிக்கோங்க. பாருங்கள், அந்த புளிஞ்சு எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இட்லி தட்டில் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். கரெக்டாக நீங்கள் வந்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். நீங்கள் திரும்பவும் ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டு விடுங்க. ஒரு பாட்டு முடிஞ்சோடனே நீங்கள் எடுத்துடலாம். அதாவது இப்போ நாங்கள் இது கரெக்டாக நான் வந்து ஸ்டாப் கிளாக் ஆன் பண்ணி வச்சு இதே மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். நிறைய பேர் வந்து ஆமாம் உண்மைதான், இது நீங்கள் சொன்ன நிமிஷத்தில் பண்ணதுனால இது நல்லாவே வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். மூணு நிமிஷம் ஊற வைங்க. கரெக்டாக அஞ்சே நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து இதை என்ன பண்ணிடலாம்னா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நான் பாருங்கள், உடனே உடனே அடுத்தடுத்து செய்யுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் ஊறவும் கூடாது, ரொம்ப நேரம் வேகவும் கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். மூணு நிமிஷம் அதை பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் இப்போ நான் வந்து இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்க, நான் சொன்ன பதம் கரெக்டாக வந்துருச்சு. அஞ்சே நிமிஷம் தான். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். இப்போ இதை வந்து எடுத்து நீங்கள் அழகாக வந்து இதை வந்து தாளிக்கிறது தான் அடுத்து பண்ண போகிறது. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த ராகி சேமியா வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அடுத்து என்ன செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கிறேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து பொடியாக ஒன்று போதும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய். தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து முன்னாடியே சேர்க்கக்கூடாது, இறுதியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். நான் எப்படி இதை வந்து தாளித்து அந்த சேமியாவை கொட்டி கிளறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் நெய்யும் விட்டுக்கலாம், இல்லை நெய் வேணாம் நெய் வாடை பிடிக்காது அப்படிங்கிறவங்க வந்து எண்ணெயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம், கடுகு, கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பொடியாக நறுக்குனது போட்டு, அப்புறம் பொடியாக நறுக்குன வெங்காயம். தக்காளி இப்போ சேர்க்கக்கூடாது, நான் சொல்கிறப்ப போடுங்க. தக்காளி உடனே போட்டுறாதீங்க. இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா இதாகிறதுக்காட்டியும் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இட்லி த பானையில் எடுத்து வச்சோம் இல்லையா, இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கின உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம் தண்ணியில், அதனால நம்ம இதை அப்படியே வந்து இதில் வந்து கொட்டிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்க, கண்டிப்பாக நல்லா வந்துச்சு, நீங்கள் சொன்ன அந்த நிமிஷம்தான் போட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் அதாவது ரொம்ப கொலைய விட்டுறாதீங்க. அதாவது கரெக்டாக மூணு நிமிஷம், கரெக்டாக அஞ்சு நிமிஷம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் இட்லி பானையில் வேகணும், மூணு நிமிஷம் வந்து ஊறணும். ரொம்ப அந்த பதம் கரெக்டாக வரும், குழையாது, எதுவுமே செய்யாது. குழந்தைங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை போட்டு இதை நல்லா கிளறிட்டோம்ல, இப்போ இது இறக்கு, அதாவது கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஆ கிண்டி விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா தக்காளி போடணும், தென் தேங்காவும் போடணும். தக்காளியை வந்து போட்டு முன்னாடியே வந்து வேக வச்சு அதை வந்து அந்த ஜூஸ்லாம் இறங்கி தண்ணியெல்லாம் ஆக்கக்கூடாது. இறக்க போகிறப்ப தான் நீங்கள் இது ரெண்டுமே வந்து ஆட் பண்ணணும். ரொம்ப நேரம் வந்து தேங்காய் போட்டும் தக்காளி போட்டும் இருக்கணும்னு தேவையில்லை. தக்காளி கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்து அப்பயே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேமியா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கொஞ்சம் அந்த மாதிரியே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த தக்காளியை கடிச்சு குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி. இருங்க, நான் பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். நல்லா அருமையாக இருக்கும். குழந்தைங்க இந்த மாதிரி சம்மர் ஹாலிடேஸில் விதவிதமாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் ஒரு அழகான டைம் வந்து ரொம்ப எடுத்துக்காது பாருங்கள். When maximum ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைனா பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். ஒரு பக்கம் இட்லி பானையில் வெந்துட்டு இருக்கப்பே ஒரு பக்கம் நீங்கள் இதை வதக்கிட்டு அதை எடுத்து கூட கொட்டிடலாம். இதுக்கு நல்ல காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நல்ல காம்பினேஷன் தேங்காய் சட்னி. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ராகி சேமியா பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தென் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.